சொற்களை வெளியிட்ட விலா செய்தி பேசினவர். மலை ஏற்றணும். அதுக்கு இடையில அக்கா இல்லைங்க. ஒரு நிமிடம் வரலாம்ங்கயாさん. கை கிட்ட நான் ஸ்டோர். அங்கீஷ் கரவளை. இதுல வாசன் அந்த பா요 பாரத தேசத்திலே மோகாதமா காந்தியினியவத்துக்குதுறகே. அதாவது சுபாசந்தர போசிக்குதுறகே. 2000 பெரிதாக மறிக்கக்கூடிய ஒரு தலைவர் அம்பேத்கர் அவர்கள் அவர்களுடைய புகழ் என்றைக்கும் ஜீவிதமாய் இந்த மனித நிலைத்திருக்கும் அவருடைய புகழை அடுத்த கட்ட எடுத்து செல்வது அவர் இந்திய தேசத்துக்கு தந்திருக்கின்ற அந்த மகத்தான கான்ட்ரிபியூஷன் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே தந்தவர் தான் இன்றைக்கும் நம்முடைய நாட்டில் இந்திரா காந்தி அவர்களால் கூட இந்த ஜனநாயகத்தை அசைத்து பார்க்க இயலவில்லை அத்தகைய ஒரு மதத்தான மனுவிலுடைய எங்களுக்கு நாம் ஒருபோதும் கலஞ்ச ஒரே நாடு ஒரே தேர்தல் எதற்காக எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க மாநிலத்தில் ஒருபோதும் அப்படி போகுது என்று சொன்னால் கலைஞர் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சட்டமன்றத்தை கலைச்சிவிட்டு பாராளுமன்ற தேர்தலோடு நடத்தினார்கள் எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே தமிழகத்திலே சிலர் சங்கடம் கட்டி வேலை செய்கிறார்கள் அதனுடைய ஒரு தான் இது எப்பொழுதும் எப்படி அடிக்கடி குழந்தை அன்னையினுடைய நலத்திற்கு பேடோ அப்படி அடிக்கடி தேர்தல் என்பது சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்துக்கு மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்கு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு கேடு விளைவிக்கும் அதனால் தேர்தல் என்பது முறை வருவதுதான் வழியாக இருக்கிறது தமிழகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று புரியவில்லை நான் தமிழக அரசுக்கு ஒன்றை சொல்லுவேன் அன்றைக்கு உரிய நேரத்தில் கலைஞரவர்கள் நடவடிக்கை எடுக்க தவறிய காரணத்தால் தான் அத்தனை இடங்களில் முண்டு வெடித்ததும் ஐம்பத்தெட்டு பேர் இன்னுயிரை தந்ததும் பதினைந்து நிமிடத்திற்குள்ளாக நடந்து முடிந்தது இன்றைக்கு அதுபோன்ற ஒரு சக்தி மீண்டும் ஏதோ ஒரு தியாகியை போல ஊர்வலமாக செல்வதற்கு மாநில அரசு அனுமதிக்கிறது என்று சொன்னால் சாதாரண மக்கள் தொன்று ஊகிக்கப்படுவதை தமிழக அரசு போற்றுகிறதா பாராட்டுகிறதா என்ற கேள்விதான் மேடி வைப்போம் நான் கூட பார்த்தேன் அதில் இரண்டு அரசியல் தலைவர்கள் கூட ஏதோ ஒரு பெரிய தியாகிக்கு மரியாதை தேர்வதைப் போல கலந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த இரண்டு தலைவர்களையும் நம்முடைய தமிழ் மக்கள் முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும் இது அரசியல் தலைமைக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும் யார் தவறு செய்தாலும் தவறு தவறுதான் வெடி சாதாரண குழந்தைகளை கூட கொண்டு குவித்த ஒருவன் தியாகியா அவன் ஒரு மதத்தை சேர்ந்தவன் என்பதற்காக

எல்லோரும் ஒருமுகமாக ஒரு மாநில அரசு கடுமையாக போதைப் பொருள்களை கைப்பற்றியது என்று சொன்னால் அதை நாம் பாராட்ட வேண்டுமே தவிர இவ்வளவு போதைப் பொருள் இதுக்கு முன்பாக இருந்ததா என்று கேள்வி கேட்பது அழகல்ல இவ்வளவு கண்டுபிடித்து இருக்கிறார்களே இது போக இன்னும் இருப்பதையும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும் ஒரு அரசுக்கு அது எந்த அரசாக இருந்தாலும் எந்த கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் நல்ல முறையான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கின்ற பொழுது அவர்களை ஆதரிப்பதும் அவர்களுக்கு ஆதரவு தரம் நீத்துவதும் அதே நேரத்தில் இந்த கொலையாளிகளை எல்லாம் ஊர்வலமாக எடுத்து சென்று ஒரு கிடையாது மரியாதையோடு புதைக்க வேண்டும் என்கின்ற நினைக்கிற பொழுது அதை எதிர்ப்பதும் தான் ஒரு சாதாரண துடிமகனுடைய கடமை என்று நான் பண்ணுறேன் ஊர்வலத்துக்கு எதிராக வருகிற பேரணி சனத்துவர்களை நான் பாராட்டுகிறேன் இவர்கள் ஒருவராவது குரல் கொடுக்கிறார்களே சாதாரண மக்களை கொண்டு குவித்த ஒரு கொடுங்கோலனுக்கு எதிராக இவர்கள் ஒருவதாக குரல் கொடுக்கிறார்களே என்று நான் அவர்களை பார்த்து பெருமிதம் அடைகிறேன்